கடுமையான மழையை எதிர்கொண்டோம். அப்போது ஆங்காங்க வெள்ள நீர் தேங்கியதால் பொதுமக்கள் கடுமையான இன்னல்களுக்கு உள்ளானாங்க. நமது அரசு அமைஞ்சதும் இயற்கை பேரிடரால இனி சென்னை மக்கள் எந்த காலத்திலுமே துயரப்படாத வகையில கட்டமைப்புகளை மேம்படுத்த வேண்டும் என முடிவெடுத்தேன்.
இப்போ சிங்கார சென்னை பார்த்தீங்கன்னா ninety five percent work complete ஆயிருக்கு.
ஒரே நாளில் இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால் அமைப்புகளும் பெற்றிருக்கின்றன.
ஆனா இந்த வாட்டி வராது வராது எல்லாம் கிளியர் பண்ணிருக்கோம், காவாலாம் வெட்டியிருக்கோம். ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு நாலு நாள் ஆகியும் தண்ணி இறங்காம ஃபுல்லா எல்லா டேமேஜ்.
நாலாயிரம் கோடிக்கு நாம பண்ணிருக்காங்கன்னு சொல்லிருக்காங்கன்னு நானும் டிஎம்கே தான். நாலாயிரம் கோடிக்கு இங்க என்ன இருக்குன்னு தெரியல.
செருப்பை கட்டி அடிப்பேன் அவங்கள புறம்போக்குங்கள.
எப்பயுமே வந்தா மூணு நாளைக்கு தான் நிக்கும், ரெண்டு நாளைக்கு தான் நிக்கும். இது ஒரு வாரமா நின்னுக்குது. நாங்க என்ன அகதிகளா நாங்க இதுல இருந்து வரதுக்கு?
அந்த ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சி. ரெண்டே ஆண்டு சாட்சி இவங்க போஸ்டர் எல்லாம் ஃபுல்லா ஒட்டி இருக்கிறாங்க. அந்த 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 போஸ்டர் மட்டும் தயவு செய்து கீச்சிட சொல்லுவோம்.
கஷ்டமா
என்ன பிரச்சனை?
எங்க வீடே போயிடுச்சு.
எங்களை யாருமே வந்து இன்னான்னு கேட்கல சார். எங்களை நாங்க தவி தவிக்கிறது ஆண்டவனுக்கு தான் சார் தெரியும். நான் யாருமே வந்து பார்க்கல சார். நாங்கள நாங்க எப்படி சார் அங்க இருக்கிறது?
தண்ணி எடுக்கிறதுக்கும் இல்லை, கரண்ட் இல்லை, எல்லாம் சாவரம். எல்லார் வீட்டு பெட்டு வீடு எல்லாமே போச்சு, எல்லாம் நஷ்டம்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.